Hi friends, this is Babu mom from Papoo's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான அப்பள குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. அப்பள குழம்பு செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: அப்பளம் நான் பொரித்து சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கேன். இருபது பெரிய வெ சின்ன வெங்காயத்தை வந்து பொடுசு பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி, ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் தூள், வெந்தயம், கருவேப்பிலை, சீரகம், கடுகு, வெள்ளைப்பூடு. வாங்க இப்போ தாளித்து விட்டுறலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வடைச்சட்டி வெட்டி எண்ணெய் விட்டுக்கலாம். காஞ்சிருச்சு. கடுகு சீரகத்தை சேர்த்துக்கலாம். வெந்தயம், கருவேப்பிலை, இதோட பூண்டு வெங்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதோட சாம்பார் தூளை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு. இதோட புளி தண்ணி விட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு தடவை கொதிக்கட்டும். புளி தண்ணி விட்டு குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இதோட அப்பளத்தை சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். சுவையான அப்பள குழம்பு ரெடி. இப்போ வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். செம்மையாக இருக்குது. இந்த அப்பள குழம்புக்கும் பொட்டேட்டோ ஃப்ரைக்கும் ரொம்ப காம்பினேஷன் வந்து நல்லா இருக்குது. நீங்களும் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you thank you for வாட்சிங்.